Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stalin வந்து உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அக்டோபர் 2ஆம் தேதி காந்தியடிகளுடைய பிறந்த நாள். காந்தி வந்து இந்த நாடு நலமா இருக்கணும், அமைதியோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களோட எண்ணத்துக்கு எதிராக தான் மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி மக்களோட வாழ்க்கை ஆதாரங்களை சீரழிக்கிற வகையில ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதை கண்டிச்சு அக்டோபர் 3, 4 தேதிகள்ல தமிழகத்துல 120 இடங்கள்ல திமுக சார்பா எடப்பாடி அரசோட ஊழலை கண்டிச்சு கண்டன பொதுக்கூட்டங்கள் நடக்க இருக்கு. இந்த பொதுக்கூட்டத்துல அதிமுக ஆட்சியில அமைச்சர்கள் பண்ண எல்லா ஊழல்களையும் வந்து மக்களுக்கு எடுத்துரைப்போம் அப்படின்னு Stalin வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகல நிறைவேற்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைவேற்றாத திட்டங்கள் தான் அதிகமாவே இருக்கு. அதிமுக இருக்க அமைச்சர்கள் ஊழல் பண்ணாங்க அப்படின்னு நான் சொன்னா நான் தான் வந்து பொய் சொல்றேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக அமைச்சர்கள் 33 அமைச்சர்கள் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. முட்டை டெண்டர்ல ஊழல் பண்ணியிருக்காங்க, நெடுஞ்சாலைத்துறையில ஊழல் பண்ணியிருக்காங்க, குட்கால ஊழல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காற்றாலை உற்பத்தியிலையும் வந்து ஊழல் நடந்திருக்கு. இந்த மாதிரி அதிமுகல எந்த துறையை தொட்டாலும் சரி ஊழல் தான் வந்து அதிகமா நடந்திருக்கு. அதற்கான ஆதாரங்களையும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்துல மக்கள் மத்தியில வெளியிடுவோம் அப்படின்னு Stalin தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதற்கான எந்த ஒரு ஒப்புதலுமே இது வரைக்குமே கொடுக்கலையா, அதற்காண்டி எந்த ஒரு நிதியும் இது வரைக்கும் ஒதுக்கப்படல. இந்த மாதிரி மத்திய மாநில அரசுகள் பொய்யான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட பேரை யூஸ் பண்ணி அரசியல் லாபத்துக்காண்டி தான் இந்த விழாவை நடத்தியிருக்காங்க. இதற்காண்டி அரசோட பணத்தை அதிக அளவுல வந்து செலவு பண்ணியிருக்காங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு நிறைய இடையூறுகளும் கொடுத்திருக்காங்க. தனியார் அரசு பேருந்துகளை மிரட்டி வந்து இந்த விழாவுக்கு வரவழைச்சிருக்காங்க. அதே மாதிரி பொதுமக்களுக்கு பணம் கொடுத்துதான் இந்த விழாவுக்கே வர வச்சிருக்காங்களாம். இந்த மாதிரி எடப்பாடி அரசோட பொய், ஊழல், கொள்ளை, சட்டவிரோதம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம மக்கள் முன்னாடி வந்து அம்பலப்படுத்தணும் அப்படின்னு Stalin தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக ஊழல் பண்ணவங்களோட முகத்திரையெல்லாம் இந்த கண்டன பொதுக்கூட்டத்துல கிழிக்கணும். தமிழகத்துல நடக்க போற இந்த கண்டன பொதுக்கூட்டங்களுக்காண்டி திமுக இருக்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து கடுமையா உழைக்கிறீங்க. கழகத்தினரும் பொதுமக்களும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்துல அதிக அளவு கலந்துக்கிற மாதிரி பொதுக்கூட்ட ஏற்பாடுகள்லாம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு Stalin தெரிவிச்சிருக்காங்க. மக்கள்கிட்ட இந்த தமிழ்நாட்டோட நிலைமையை எடுத்துரைச்சு தமிழகத்துல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு Stalin வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.